நல்ல ஒரு கணவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அடையாளமாக நம்ம எப்படி வாழணும் சுவாமி? நல்ல கணவன், நல்ல மனைவி அப்படி.
நல்ல கணவன்னா உங்கள் மனைவி சொன்ன மாதிரி நீங்கள் வாழணும். அப்போ தானே உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? சர்டிஃபிகேட் வேணுமா உங்களுக்கு? நான் கொடுத்தா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அவர் கொடுத்தா தானே சர்டிஃபிகேட் வேல்யூ.
இல்லை ஆமாம், அது அது ரொம்ப சரி சார்.
ஆமாம், அதனால நான் எப்படி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறது?
ஒரு ஒரு அமைப்பில் வந்து நம்ம தர்ம அடிப்படையில் அது ஏதாவது எப்படி எப்படி இருக்கணும்னு டெஃபினிஷன்ஸ் இருக்கான்னு கேட்குறேன்.
நம்ம தர்ம அடிப்படையில் போனீங்கன்னா நீங்கள் நல்ல மகனாலும் சரி, நீங்கள் நல்ல கணவனாலும் சரி, இல்லை நல்ல தந்தையானாலும் சரி, நீங்கள் அடிப்படையாக என்ன பண்ணணும்? நீங்கள் தர்மத்தில் அவருக்கு ஆன்மீகத்து வழிக்கு நீங்கள் ஒரு உதவியாக இருக்கணும். தர்ம பத்னின்னு சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் உங்கள் பத்னியை தர்மத்து நோக்கத்தில் கொண்டு போகணும். அவளுக்கு நன்மை என்ன? அவள் வெறும் உடல் நன்மை இல்லை, பொருளாதாரத்து நன்மை இல்லை, வீட்டு நன்மை மட்டும் இல்லை, அவளை ஆத்ம நன்மை கூட நாம் பார்க்கணும். அதே விதமாக அவளுக்கு அப்படி தான். உங்களுக்கு வெறும் உணவு போட்டு கொடுத்தா பத்தாது, இல்லை சும்மா வீட்டில் அன்பாக இருந்தால் பத்தாது, உங்கள் நோக்கம் உயிர் நோக்கம் மாறாமல் பார்த்துக்கணும். மகன் வேணும் மகன் வேணும்னு பார்த்தது என்னதுக்குன்னா, வயதாகி கொஞ்சம் உடல் ஸ்திரமாக இல்லாதப்போ அவனுக்கு ஞாபகப்படுத்துறான் நமக்கு. இதுக்காக தான் மகன் மகன் சொன்னது. பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுவாள், மகன் வீட்டில் இருந்தால் நம்ம ஆத்ம நோக்கம் ஞாபகப்படுத்துகிறான். நாம் உடலில் ஸ்திரம் இல்லாத மாதிரி நிலைக்கு வந்தப்போ நம்ம ஞாபகப்படுத்துகிறான், நம்ம தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டான்றதுக்காக தான் மகன் மகன் நடந்தது முதல்லேருந்து. அப்படின்னா தர்மப்படியாக போனீங்கன்னா அடிப்படையான நோக்கம் என்னென்னா, உங்கள் மனைவின்றது உங்கள் கூட வந்துடுச்சு இப்போ, ஆனால் அது ஒரு உயிர். அதுக்கு நீங்கள் என்னென்னமோ பேர் கொடுத்துக்கலாம் அந்த உயிருக்கு. அந்த உயிருக்கு ஒரு உடல் வந்துடுச்சு, அதுக்கு உங்கள் மனைவி ஆயிடுச்சு. ஆனால் அடிப்படையாக அது ஒரு உயிர். அந்த உயிர் இப்போ மனைவின்னு நம்ம பக்கத்தில் நின்று இருக்கிற உயிர் அவளுடைய உயிர் நோக்கத்தில் போகிறாளா இல்லையான்னு நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். நமக்கு உதவி தேவை இருக்கிறதுனால இன்னொரு பார்ட்னர்ஷிப் எடுத்தோம். பல நிலையில் உங்களுக்கு உதவி தேவை இருக்கிறதுனால தானே பார்ட்னர்ஷிப் பண்ணீங்க. பார்ட்னர்ஷிப் பண்ணிங்கன்னா அந்த உயிர் உயர்ந்த நோக்கத்தில் போயே இருக்கணும். உங்கள் சௌரியத்துக்காக அவளை சிக்கி வச்சக்கூடாது. உங்களுக்கு சௌரியம் என்னென்னா, அவள் வீட்டிலே இருந்து உங்களுக்கு தேவை என்ன என்னென்ன தேவையோ அதை பார்த்தே இருந்தால் அவளை உங்களுக்கு சுகமாக இருக்குது. அது உங்களுக்கு நோக்கமாக இருக்கக்கூடாது. அது கூட நடக்கும் தானாவே. அவளுடைய நன்மையே நீங்கள் நினச்சிருந்தா அவளுங்க நல்லா பார்க்குறாளா இல்லையா?
ம் பார்க்குறாங்களா இல்லையா? இப்போ நன்மைன்னா என்ன அன்றது நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும். வெறும் உடல் நன்மையாக இருந்தால் போதான், பொருளாதார நன்மை இருந்தால் போதான், ஆத்ம நன்மையும் தேவை, உயிர் நன்மைன்றது தேவை. இந்த உயிர் நன்மைக்காக என்ன தேவையோ அது நீங்கள் அவளுக்காக செஞ்சுருந்தால் அவளை கூட தானாகவே உங்கள் உயிர் நன்மைக்கு என்ன தேவையோ செய்வாள். இப்போது இவர் நல்லதுன்னு சொல்லிக்கலாம். நல்லதுன்னா இவ்வளோ சொத்து கொடுக்கணுமா, இவ்வளோ காசு கொடுக்கணுமா, இப்படி இல்லை. நம்ம செயல்னால நன்மை இவர் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நோக்கத்தினால தானே சொல்லுவோம். நோக்கத்தினால தானே இந்த நோக்கம் இருக்கணும். கல்யாணம் பண்ணிட்டோன்னா கட்டாயமாக உடல் நன்மை இருக்குது, பொருளாதார நன்மை இருக்குது. ஆனால் இது ரெண்டுலேயே அவளை சிக்கி வச்சுட்டான், அதே தான் வாழ்க்கைன்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டான், அதே தான் வாழ்க்கைன்ற சூழ்நிலை உருவாக்கிட்டான், ஒரு பெரிய அநியாயம் பண்ணியிருக்கிறோம். அந்த உயிர் நன்மை என்ன? இந்த பெண்ணுன்ற உடலில் வந்ததுனாலே உங்கள் மனைவி ஆயிடுச்சு, உங்கள் மனைவி ஆனதுனாலே குழந்தை வந்துடுச்சு. அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அடுத்த விஷயம், அடிப்படையான விஷயம் என்னென்னா அவளை ஒரு உயிர். அந்த உயிர் மேல் நோக்கி போகணும் என்ற நோக்கம் வச்சு அதுக்கு தேவையான செயலை நீங்கள் கவனத்தில் வச்சிருந்தால் அப்போ தான் நீங்கள் முழுமையான கணவன் சொல்ல முடியும். அது அவளுக்கும் உண்மை. அப்போ தான் இது முழுமையான மனைவின்னு நாம் சொல்லிக்க முடியும். அப்போ தான் இது முழுமையான மகன்னு நாம் சொல்லிக்க முடியும்.
ஆன்ம பலம், பரஸ்பரமாக ஆன்ம பலத்தை நோக்கி போகிற சொல்கிறீங்க.
ஆமாம், உயிர் நோக்கம், உயிர் நோக்கம் தப்பி போகக்கூடாது நம்ம வாழ்க்கையில். உடலுக்கு ஒரு நோக்கம் வரும். உடலுக்கு ஆறு வயசு இருக்கிறப்போ ஒரு நோக்கம் இருக்கும், பதினாறு வயசு வந்துச்சுன்னு இன்னொரு நோக்கம் வந்துடும், முப்பது வயசு வந்துருச்சு இன்னொரு நோக்கம் வந்துடும், அறுபது வயசு வந்துச்சுன்னா இன்னொரு நோக்கம் வந்துடும். அப்படித்தானே? உடலுக்கு ஒரு ஒரு நோக்கம் வரும். அதே விதமாக மனத்தில் நோக்கம் மாறி போயே இருக்கும். ஆனால் உயிருக்கு ஒரே நோக்கம் இருக்குது. உயிர் நோக்கம் மறக்கக்கூடாது. உயிர் நோக்கம் மறக்காமல் நாம் எல்லாருக்கூடைய செயல் செஞ்சால் நமக்கு எந்த ஒரு பாத்திரம் அங்கே இருந்தாலே அந்த பாத்திரம் நாம் முழுமையாக ஒரு கடைப்பிடிக்க முடியும் நம்மளால்.